Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மரவள்ளி கிழங்கை வந்து அவிச்சு எடுத்துகிட்டு அது கூட தொட்டுக்கறக்கு ஒரு சூப்பர் டேஸ்ட்டான மீன் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்காக வந்து மரவள்ளி கிழங்கை நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஓரளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அது கூட உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து வடித்து கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். அடுத்தது நம்ம வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு வந்து நம்ம கேரளா புளி போட்டு செய்யதான் போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டு கூடயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி கருவேப்பிலையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வாசம் வரும். அந்த சமயத்தில் நம்ம வந்து பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை தட்டிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அதோட பச்சை வாசமெல்லாம் போகட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதங்குற போது உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வதங்கிரும். அதனால் இப்போ வந்து உப்பை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து உப்பு வந்து இதுக்கு வந்து தக்காளி ரொம்ப அப்படி மசிஞ்சு கிரேவியாக வேணும் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு ஓரளவுக்கு வதங்கினா போதும். அது குழம்புல சாப்பிட்ற போது அதை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நமக்கு போதும். அடுத்தது 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். அடுத்தது 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ நமக்கு வந்து அடி பிடிக்காமல் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வேகணும். இன்னும் கூட தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வேக விட்டுறலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு பச்சை வாசமெல்லாம் போயிடும். அப்புறமா நம்ம வந்து இனி தேங்காய் பாலும் மீனும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து கொடம்புளி வந்து 2 கொடம்புளியை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். கழுவி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து அந்த கொடம்புளி சேர்த்தாச்சு. அது கூட வந்து எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து அரைச்சி பால் எடுத்துகிட்டு அதை சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இப்போ தேங்காய் பாலோடு சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக நம்ம மீனை போட்டு இறக்கிற வேண்டியதான்.
பாருங்கள், தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நான் இன்றைக்கி மத்தி மீன் எடுத்து சாலை மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். மீனை போட்டதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் கூட ஆகாது, நமக்கு மீன் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் அதாவது ரொம்ப சின்ன சின்ன மீன் தான், டக்குன்னு வெந்துடும். அவ்வளோதான், ஏகதேசம் நம்முடைய மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து இட்லி தோசை கூட சாப்பிட்லாம், சாப்பாடு கூட சாப்பிட்லாம், இந்த கிழங்கு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு கிழங்கு வந்து வெந்துட்டுருக்குது. நமக்கு நல்லா குழச்சி வேணால் குழச்சி வேக வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எனக்கு இந்த பக்குவத்துக்கு நமக்கு போதும். வெந்துருச்சு, அதே சமயம் குழையலை, ஓரளவுக்கு நமக்கு வெந்திருக்குது. இப்போ நான் வந்து தண்ணியை இல்லாமல் வடித்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நம்ம வந்து பரிமாற வேண்டியதான். அவ்வளோதான். பாருங்கள், நமக்கு கிழங்கும் வெந்தாச்சு. இனி வந்து தட்டில் வச்சு கொடுக்கலாம். கிழங்கும் மீன் குழம்பு ஊற்றி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுட சுட ஆவி பறக்கிற கிழங்கும் அது கூட குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை வந்து நம்ம டிஃபனுக்கும் செஞ்சுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் செஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.